ஹலோ, என்ன மச்சான், எப்படி இருக்க? ஆளை காணோம், ரொம்ப மாசம் ஆயிடுச்சு பேசி. ஒரு ஃபோன் இல்லை, மெசேஜ் இல்லை. எப்படி இருக்க, எங்க இருக்க?
மச்சான், யார் நினைச்சுடா பேசிட்டு இருக்க நீ?
என்ன மச்சான்?
நான் யார் தெரியுமா? என்னோட ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா உனக்கு? முதல்ல தெரிஞ்சுக்கோ, அப்புறமா பேசு.
சரி.
உனக்கு தெரியுமா முதல்ல?
சரி.
உனக்கு என்ன வேணும் பட்டு பட்டுன்னு மெசேஜ் பண்ணு.
சரி மச்சான்.
சொல்லிட்டு போயிட்டே இரு, சரியா? நான் அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணாத.
Sorry sorry. இந்த மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது நமக்குலாம் பத்திட்டு வருது இல்ல? இது போல இருக்கிறவங்கள பார்த்தாலே ஒரு சொல்லணும்னு தோணுதுங்க. ஒரு பறவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பறவை உயிரோட இருக்கும்போது அது எறும்புங்களை சாப்பிடும். அதே பறவை செத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எறும்புங்க அந்த பறவையை சாப்பிடும். இந்த காலமும் சூழ்நிலையும் மாறி மாறி வரும். இன்னைக்கு நல்லா வாழ்றவன் எந்த நேரமும் சரிஞ்சு கீழே போக நேரிடலாம். ஸோ இன்னைக்கு நீங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா கடவுளுக்கு நன்றியை சொல்லிட்டு வாழ்க்கையை தொடருங்க. யாரையும் மட்டம் தட்டி பேசாதீங்க. ஏன்னா வாழ்க்கையும் சூழ்நிலையும் என்னைக்கும் யாரையும் விட்டு வச்சதுல எப்போ வேணாலும் மாறலாம்.